ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. Very good morning. வாங்க பச்சை பயிறு தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு, டிஃபனுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்க வேண்டாம். கருப்பு உளுந்தும் வெள்ளை உளுந்தும் மிக்ஸ் பண்ணி ஒரு அரை கப்பு, ஒரு கப்பு வந்துட்டு ஒரு சிண்டு கால்படி சிண்டால அரிசி, சின்ன காஃபி குடிக்கிற மக்கால் உளுந்து பாதி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். இதில் வந்து கொத்தமல்லி, பச்சை மிளகா, சீரகம் சேர்த்து அரைச்சியும் இதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் எனக்கு வேணாம், வெறுமனே தோசையாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு கழுவி ஊற வச்சுட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன், அதை காட்ட மறந்துட்டேன். ஓகே, ஸோ இதை நல்லா ஊறிடுச்சு. அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து ஊற வச்சுட்டேன். இதுக்கு வந்துட்டு தொட்டுக்க வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சாரி காஞ்ச மிளகா ஒரு 7, ஒரு 3 பல் பூண்டு பல், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு அரை ஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை தாளிக்கெல்லாம் வேண்டாம், இது அப்படியே எமர்ஜென்சி. இது ரோசாப்பூ துவையல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி துவையல் தான் இந்த மாதிரியான தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், ரோஜாப்பூ துவையல். ஸோ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் எப்போவுமே வந்து பச்சை பயிர் தோசைக்கு வந்துட்டு முளைக்கட்டையும் ஊற வைக்கலாம். நான் முளைக்கட்டெல்லாம் இல்லை, கொத்தமல்லி, சீரகம், பச்சை மிளகாய் சேர்த்து மாவுடையே அரைச்சும் ஊற வச்சிடலாம். ஸோ தோசை ஊற்றியாச்சு. சாரி, மாவு நல்லா புளிச்சு போயிருக்கு பாருங்க. மறுநாள் காலையில் நைட்டு 8 மணிக்கு தான் அரைச்சி வச்சேன். இதில் வந்துட்டு நீங்கள் அதான் சொல்லனே, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, சீரகம் சேர்த்தும் அரைக்கலாம். நான் அதெல்லாம் அரைக்கல. ஸோ தோசைக்கல் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றி காய வச்சு எடுத்து சாப்பிட்டாச்சு. கேமராவை சரியாகவே பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் அப்படியே தோசையை ஊற்றிருக்கேன் பிடிச்சிட்டு, எனக்கே தெரில. வாங்க, துவையல் ரெடி, தோசை ரெடி, சாப்பிட்லாம். ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சும்மா ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் உளுந்து, கருப்பு உளுந்தும் வெள்ளை உளுந்தும், ஒரு டம்ளர் பச்சை பயிறு, கொஞ்சமாக வெந்தயம், அவ்வளோதான். இதில் வந்து கொத்தமல்லி, பச்சை மிளகா, சீரகம் சேர்த்து அரைச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you, bye bye.